அதற்காக நம் நகர்வாழ் மக்கள் அனைவருக்குமாக அருள்பாலிக்கக்கூடிய விஜய கணபதி. இந்த எப்படி இன்னும் கூட சொல்லுவாங்க, இந்த அனலாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனுடைய என்பதற்காக தான் இந்த புராண காதைகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று சிவபெருமானுக்கு பெயர் உண்டு. திரிபுரம் என்பது தங்கம் வெள்ளி இரும்பிலான கோட்டைகளை மூன்று அசுரர்களும் சேர்ந்து அதை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு பிரபஞ்சத்தை சுற்றி எல்லா உயிர்களையும் வதைக்கின்ற பொழுது தேவர்கள் அனைவருமாக சேர்ந்து திருமாலிடம் பிரம்மதேவரிடம் சொல்லுகிற போது தேவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தேவனாக விளங்குகின்ற மகாதேவனாக இருக்கின்ற சிவபெருமானிடம் சொல்லுகிற போதுதான் அவர் மூன்று கோட்டைகளையும் அழித்து திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்றால் எரித்து விடுகிறார் சிவபெருமான் என்பதுதான் பொருள். ஆக எரி பொருளாக நின்று நமக்கு வந்து காட்சி தந்தாலும் கூட நமக்கு குளுமையை தரக்கூடியவர், எல்லா விதமாக இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் பஞ்சபூத தலங்களிலே அக்கினி தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே இந்த மூன்று கால பூஜைக்கு இந்த தாரா பாத்திரம் பயன்படுத்தப்படுகிறது. தாரா பாத்திரம் பயன்படுத்தப்படுகிறது என்கிற வகையில் அது நான் முன்னமே சொன்னது போல வெட்டிவேர், குங்குமப்பூ, ஏலம், கிராம்பு போன்ற குளிர்வான மணமிக்க வாசனா திரவியங்களை அதில் போட்டு அதில் சந்தன காப்பிலோ சந்தன அபிஷேகத்திலோ வைத்து இறைவனை வழிபாடு செய்கிற போது அக்கினி தலமாக விளங்குகின்ற அண்ணாமலையார் கூட நமக்கு மனம் இறங்குவார் என்பது திண்ணம். அண்ணாமலை என்று சொன்னால் நெருங்க முடியாதவன் என்று பொருள். அண்ணா என்றால் அருகில்.